ஓட்டலைன்னா நாம ஜெயிக்குமா ஜெயிக்க மாட்டோம் நம்மளுக்கு தெரியும், நம்ம தெரிஞ்சுதான் நிக்கிறோம். அதனால நம்ம எப்பவுமே வெற்றியை பத்தி, தோல்வியை பத்தி, வெற்றியை பத்தி கவலைப்படாமல் லட்சியத்தை நோக்கி போயிட்டு இருக்கிறவன். எனக்கு இந்த பகுதியில் சிறப்பான ஒத்துழைப்பை கொடுத்து என்னை வெற்றி பெற வச்சிருக்கிறீங்க. பல்லடம் ஒன்றியத்தில் 20 பஞ்சாயத்துல பூமலூர் பஞ்சாயத்துல நம்மளுக்கு முதல் பூத்தா வரும். அந்த மாதிரி எனக்கு வந்த நிதியிலையும் இந்த பூமலூர் பஞ்சாயத்தை முதல்ல பண்ணியிருக்கிறேன். பூமலூர்ல இருந்து மதுரவன் ஸ்கூல் வரைக்கும் கிட்டத்தட்ட 15 ஆண்டு காலமா தண்ணி இல்லாமல் சிரமப்பட்டு இருந்தாங்க. அதுக்கு ஒரு லைனும் பசுமை லைன் பகுதிக்கு ஒரு லைன் போட்டிருக்கிறோம். அதுவாக கரைப்புதூர்ல செஞ்சிருக்கிறோம். இன்னும் நிறைய வந்து கிராமங்களுக்கெல்லாம் வந்து மக்களுக்கு என்ன தேவையோ அதை உணர்ந்து செஞ்சுட்டு இருக்கிறேன். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இந்த பகுதி வந்து முதல்ல விவசாயத்தை நம்பி வாழ்ந்துட்டு இருந்தாங்க. விவசாயம் தண்ணி இல்லாத காரணத்தினால தேய்ந்து வர வர விசைத்தறி தொழிலுக்கு வந்தோம். இன்னைக்கு விசைத்தறி தொழிலும் அழிந்து தொழில் செய்ய முடியாமல் தண்ணியெல்லாம் பழைய இரும்புக்கு போயிட்டு இருக்குது. அப்போ இந்த பகுதியில் எப்படி வாழ்வாதாரத்தை காப்பாத்துறதுன்னு சொல்லி திருப்பூர் மேற்கு ரோட்டரி வந்து ஒரு நீர் வேளாண்மை இயக்கம் ஒன்று ஆரம்பிச்சு இந்த குட்டைகளுக்கெல்லாம் தண்ணி கொண்டு இந்த பகுதியில் வந்து நிலத்தடி நீரை மேலே கொண்டு வந்துட்டா பழையபடி விவசாயம் செஞ்சு பொழைச்சிக்கலாம், இன்னைக்கு கண்டிப்பாக விவசாயத்தை பொழைச்சிக்கிற வாய்ப்பு தான் இருக்குது அப்படின்னு சொல்லி செய்யும் போது இந்த பகுதியிலையும் விவேகானந்தா சேவை செய்யத்தின் மூலியமா ராமகிருஷ்ணன் அவர்கள் இங்க வாங்க, நம்ம அவரோட தலைமையில சிறப்பா இங்க வர்றதுக்கு உண்டான ஏற்பாடுகள் நடந்துட்டு இருக்குது. எனக்கு சென்னையிலிருந்து நேற்று நைட்டு முதல் போன் எனக்கு தான் பண்ணாங்க. இந்த மாதிரி பர்மிஷன் கிடைச்சிருச்சு, பைப் லைன் போடுறதுக்கு பர்மிஷன் கிடைச்சிருச்சு சொல்லிட்டு பண்ணாங்க. 4 நாளைக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா விழா எடுத்தாங்க மங்களத்துக்கு. நான் பாரக்கால் போகிற வேலை, அதுக்கு நான் வந்துட்டு தான் போனேன். எனக்கு ஞாயிற்றுக்கிழமைக்கு வந்து கூட்டம் இருந்ததுனால பொங்கலூரில் நான் 9 மணிக்கே வந்துட்டு 10, 10:15 போயிட்டேன். அதில் என்ன நடந்துச்சுனாக்குங்க, பத்திரிக்கை எல்லாத்து பேரும் போட்டு என்ற பேர் மட்டும் போடாம விட்டாங்க. எனக்கு நல்ல நேரம்னு நினைக்கிறேன். அந்த பேர் போடாதனால எனக்கு கூப்பிட்டே இருக்கிறாங்க வீட்டுக்கு சொல்றதுக்கு வர. எனக்கு வேண்டாங்க, நான் வந்துடுறேனுங்க, எனக்கு பேரை பத்தி கவலைகளாக வந்துடுறோம்னா ரோட்டரி சங்கத்திலிருந்து எல்லாரும் மன்னிப்பு கேட்குறாங்க, தப்பா நினைச்சுக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு. பேர் ஓடுறதுன்னு யாருமே நினைச்சிருக்க மாட்டாங்க. ஆனா ராஜேந்திரன் வந்துட்டு பேர் ஓட்டிருப்பாங்க. அந்த பேர் ஓடாதனால
நான் நினைச்சு நீங்க வரலன்னு ஏமா போறாரு. நீங்க வரல, நான் அப்பயே நினைச்சிருக்கேன்.
சரி, அந்த பேர் போடாதனால மத்தியானம் வரைக்கும் கிளம்புனாங்க. நான் வேண்டான்ட்டேன். நைட் அப்படித்தாங்க, நான் வேற ஏதோ கூட்டத்தில் இருக்கிறேன், 5 கார் எடுத்து கிளம்பிட்டாங்க. வந்தே ஆகும்னு வேலம்பாளையம் வந்துட்டாங்கிறாங்க. வேலம்பாளையம் பாலு தலைவர்கள்லாம். நான் வரவே கூடாது, கண்டிப்பா நான் வந்துருவேன், நான் முதல் நாளாக அங்கே வருவேன்னு சொல்லி அதே மாதிரி 9 மணிக்கு அங்கே போயிட்டேன். ஏன்னா நம்ம வந்து பேருக்காக எந்த காரியம் செய்யறது இல்லைங்க, சேவைக்காக தான் செய்கிறோம். அந்த திட்டங்கள் இங்கே வந்தா நானும் வந்து பார்த்தீங்கன்னா ரோட்டரி சங்கத்தில் இணையறேன்னு சொல்லிக்கிறேன். டிசம்பர் அன்னைக்கு நைட்டு வந்து ஃபங்க்ஷன் வச்சிருக்காங்க. அந்த ரோட்டரி சங்கத்தில் என்னால் முடிஞ்சவங்களுக்கு பேசிட்டு இருக்கிறேன். ஒரு 7-8 பேர்த்தையும் கூட்டம் வந்து இணைச்சிடணும் முதல் கட்டமான்னு சொல்லிட்டு. ஏன்னா ஒரு அந்த ரோட்டரி சங்கத்தில் எனக்கு 1 லட்ச ரூபா வச்சிருக்கிறாங்க. எனக்கு அது பெரிய தொகை தான். ஆனால் இருந்தாலும் அந்த அவங்க செய்யற சேவைக்கு வந்து அது சிறிய தொகையா தெரியுது. 1 லட்சம் பெரிய தொகையா இருந்தாலும் அவங்க செய்யக்கூடிய காரியம் வந்து நம்ம சின்ன தொகையா தான் இருக்குது.
ஒரு அவலா சேர்த்து கிலோ திட்டத்தை எடுத்துக்கங்க, 50 ஆண்டு காலமாக போராடினாங்க அந்த திட்டத்தை கொண்டு வர்றதுக்கு. ஆனைமலை நல்லாறு திட்டத்துக்கு போராடுங்க வரவே இல்லை. ஆனால் அந்த திட்டத்தை எடுத்து சிறப்பாக ஒரு 2-3 மாசத்துக்குள்ள செஞ்சு பர்மிஷன் வாங்கிட்டாங்க. ஆனால் ஒரு மாதம் 2 மாதம் தண்ணி வந்துடும். அதுக்கு இவங்கள மாதிரி இருக்கிற ஒத்துழைப்பெல்லாம் தான். அந்த நிகழ்வு நடக்கும்போது யாராவது சிறு சிறு பாதிப்பு இருந்தாலும் அதுக்கு யாருமே இடைஞ்சல் பண்ணிடாதீங்க. இன்னைக்கு பார்த்தா ஒரு சின்ன வேலையா இருக்கும். நம்ம நிலத்தடி நீர்மட்டம் வந்து ஒரு 20 அடிக்கு வந்துடும். 20 அடிக்கு வந்துட்டா கரண்ட் பிரச்சனை கிடையாது, லட்சக்கணக்காக போர் போட வேண்டியதில்லை, விவசாயம் செழிக்கும். நம்ம கண்டிப்பா வந்து நம்ம வேளாண் குடும்பம் வந்து கண்டிப்பா வாழ்ந்துடலாம். அதுக்கு எத்தனையோ சிரமங்கள் இருந்தாலும் சிறப்பாக அதை முன்னெடுத்து செய்யறாங்க. அவங்களுக்கு நம்மளுடைய கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சியின் சார்பாகவும் நான் இந்த பகுதிக்கு மாவட்ட கவுன்சிலர் என்பதாலும் இந்த பொன்னாடை போர்த்தி கௌரவப்படுத்துகின்றேன்.
இருங்க.